பலர் இந்த உலகத்தில் பல பிரச்சனைகளை சந்திக்கும் பொழுது, பாடுகள் வழியாக கடந்து செல்லும் பொழுது, இயற்கையாகவே அவர்களுக்குள் எழும்புகின்றது ஒரு ஏமாற்றம், ஒரு வருத்தம், ஒரு சோர்வு என்று பலவிதமான காரியங்கள் அவருடைய இருதயத்தில் எழும்பலாம். ஆனால் தேவன் தம்முடைய பிள்ளைகளிடத்திலிருந்து என்ன எதிர்பார்க்கின்றார் என்றால், ஒரு நிலைத்திருக்கும், ஒரு மாறாத, ஒரு நித்திய ஒரு சந்தோஷம் அவர்களுக்குள் காணப்படணும் என்றுதான் தேவன் விரும்புகின்றார். தேவனுடைய வார்த்தை சொல்லுகின்றது போல, பிரியமானவனே, உன் ஆத்துமா வாழ்வது போல நீ எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாய் இருப்பாயாக என்று தேவனுடைய வார்த்தை நம்மை பார்த்து சொல்லுகின்றது. இன்றைக்கு முக்கியமாக இந்த சந்தோஷம் ஏன் ஒரு வித்தியாசமான சந்தோஷம் என்றால், தேவனுடைய பிள்ளைகளுக்கு அந்த சந்தோஷம் ஒரு இயற்கைக்கு அப்பாற்பட்ட ஒரு சந்தோஷத்தை தேவன் நம்முடைய இருதயத்தில் வைக்கின்றார். இதுதாங்க வித்தியாசம். உலகத்துல சந்தோஷம் என்பது நடக்கக்கூடிய காரியங்களை பொறுத்து அல்ல, என்ன அவர்களுக்கு ஏற்படுகின்றதோ அதன் நிமித்தம் அவர்களுக்குள் ஒரு சந்தோஷம் எழும்புகின்றது. ஆனால் தேவன் தருகின்ற இந்த விசேஷமான இயற்கைக்கு அப்பாற்பட்ட சந்தோஷம் நம்முடைய சூழ்நிலைகளை பொறுத்தல்ல, என்ன நடக்கின்றதோ நடக்கலையோ அதை சார்ந்தல்ல, நமக்குள்ள ஒரு ஊற்று போல தொடர்ந்து பொங்கிக் கொண்டே வரக்கூடிய ஒரு நிலையுள்ள ஒரு சந்தோஷத்தை தான் தேவன் ஒவ்வொரு தேவ பிள்ளைக்கும் தர விரும்புகின்றார்.